Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். சுரைக்காய் கூட்டு கூடவே சுரைக்காய் துவையல். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றவங்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த சுரைக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு நான் 500 கிராம் சுரைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுனாக்கா அப்படியே அது குழஞ்சி போயிடும், இருக்கிற இடமே தெரியாது. இப்போ நம்ம பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் அரை கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து கழுவிட்டு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 5 காஞ்ச மிளகாய், அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் பருப்பு நல்லாவே ஊறி இருக்குது. இது ஒரு குக்கரில் சேர்த்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்தாச்சு. எந்தளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் கடலை பருப்பு நல்லா குழைய குழைய வேகணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் தட்டி எடுத்த பூண்டு, 1 கப்பு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், நான் சாம்பார் வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். 1 கப்பு பொடியாக கட் பண்ண தக்காளி நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சுரக்காயை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சாம்பார் பவுடர், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது, இந்த சுரக்காயிலே நிறைய தண்ணி இருக்கும். இந்த கூட்டெல்லாம் ரொம்பவும் காரம்லாம் சேர்த்து காரசாரமாக இருந்தால் நல்லா இருக்காது, மைல்டான காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம 2 விசில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ அரைச்சி எடுத்த மசாலாவும் அதில் சேர்த்துட்டு அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அடுப்பு அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு இந்த பக்கம் அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து 2 மிளகாவை காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து 1 ஸ்பூன் தட்டி எடுத்த பூண்டு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து பொரிய வச்சுட்டு பூண்டு சேர்க்கும்போது இந்த கூட்டு இன்னும் நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்க நம்ம சுரைக்காய் கூட்டில் சேர்த்தாக்கா நம்மளோட சுரைக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவிட்டு கருவேப்பிலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாக்கா நல்ல வாசனையான ரொம்பவே டேஸ்டான சுரைக்காய் கூட்டு ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு சுரைக்காய் துவையல் பார்க்கலாம். அந்த மேல் தோலை இந்த மாதிரி சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். பேனை சூடு பண்ணியாச்சு. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம தோல் சீவி கட் பண்ணி எடுத்துருக்க அந்த சுரைக்காய் தோலை சேர்த்துட்டு இதை நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு அளவு வந்து குறைஞ்சி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சுருங்கி வரணும். இதோ பாருங்கள், நம்ம சேர்த்ததுக்கும் இப்போதைக்கும் எந்த அளவுக்கு நல்ல அளவு குறைஞ்சி சுருங்கி வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். மாற்றியாச்சு. இப்போ இதுலேயே திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து அப்படியே அது பாதி அளவு கலர் மாறுற வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுட்டு இப்போ 1/2 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தூவிட்டு திரும்ப ஒரு முறை அப்படியே கலந்துக்கலாம். நல்லா எல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து அதையும் அப்படியே வதக்கி விட்டுருவோம். புளி பச்சையாக சேர்க்குறதுக்கும் வதக்கி சேர்க்குறதுக்கும் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூடவே சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து ஒரே ஒரு பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் அப்படியே நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ காரத்துக்கு நான் 7 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் சேர்க்குற பொருளுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. 1/2 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதுக்கப்புறம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை இப்படியே நல்லா வதக்கிட்டு இறக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியது தான். இதை ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச அந்த சுரைக்காய் தோலையும் சேர்த்தாச்சு. இது தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் இருக்க வேண்டாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் திரி திரியாக கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மதியம் லஞ்சுக்கு வச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக சட்னி மாதிரி அரைக்க வேண்டாம். இதை பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுரைக்காய் தோல் துவையலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பொதுவாகவே இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம வாங்கினோன்னா அதனோட ஃப்ளெஷ்ஷை மட்டும் கூட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். ஆனால் இனிமேல் அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி தொகையல் செய்து சாப்பிட்லாம். இந்த சுரக்கான்னு சொன்னாவே அது வந்து தண்ணி காய், அதை சாப்பிட்டோம்னா நமக்கு சளி இருமல் வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட்டிருப்போம். ஆனால் இனிமேல் அப்படிலாம் பயப்படாமல் அதில் இருக்க மற்ற சத்துக்களான calcium, potassium, magnesium, vitamin A, C அப்படின்னு ஏக்கச்சக்கமான மற்ற சத்துக்களை நம்ம நினச்சி பார்த்து அதை வந்து இனிமேல் சாப்பாட்டில் வந்து நம்ம சேர்த்துக்க பார்க்கணும். இதில் அதுவும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷன் சொல்லப்படுற இந்த மலச்சிக்கலை வந்து இது க்யூர் பண்ணுது. ரெண்டாவது நம்மளோட பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணுது. வெயில் காலத்தில் வர்ற இந்த சொறி சிரங்கு கட்டி அப்புறம் இந்த கொப்புளம் மாதிரியான டிசீஸ் எல்லாம் கூட வந்து இது சரி பண்ணுது. அதனால் எப்படிப்பட்ட வெயிலாக இருந்தாலும் உடம்ப வந்து குளு குளுன்னு வச்சுருக்க நார் சத்து நீர் சத்து அதிகமாக இருக்கிற இந்த சுரக்காயை இவ்வளோ நாள் சேர்த்துக்கலனாலும் இனிமேலாவது அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.